Hello friends, Chinna Marumagal சீரியலுக்கான next எபிசோடுக்கான promo பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வியும் ரொம்பவே சந்தோஷமாகவும் காலேஜில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா பேசி ரொம்பவே ஜாலியாகவும் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சாவித்திரியும் அந்த தாமரையும் பார்த்தீங்கன்னா அந்த தமிழை பார்த்தீங்கன்னா நல்லாவே வாழ விடாமல் பண்ணுறதுக்காக இங்கே சேதுக்கிட்ட போயிட்டு என்னென்னமோ ஏற்றி விட்டுருக்காங்க. சேதுக்குமே பயங்கரமாக கோவம் வந்து வீட்டு தயவு செஞ்சு எங்கள் ரூம்பு விட்டு வெளியே போயிடுங்கன்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் சொல்லிட்டு திட்டிட்டு அமுச்சு விட்டுறாங்க. நீங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலையும் சேது மனசில் இடம் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே வெளியே வந்துடுறாங்க. இங்கே அப்பத்தாவும் இங்கே மோகனாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாக இருந்தாலுமே எல்லோரும் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்ச்செல்வி நம்ம வீட்டுக்கு வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே சாவித்திரியும் அந்த தாமரையும் எதானா ஒன்று சொல்லி பிரச்சனையை உண்டு படுத்திடுறாங்க. ஆனால் அந்த தாமரையை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே கோவமாக இருந்தாலுமே இங்கே ராஜாவும் பார்த்தீங்கன்னா சேதுக்கிட்ட, சேது நீ இது மாதிரி இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஆனால் நீ டைவர்ஸ் நோட்டீஸ் தான் நான் அமுச்சிட்டேன், இதுக்கு மேலே நீ எப்பவும் போல் நார்மலாக இரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா சேது கேட்காம குடிச்சிட்டு வீட்டுக்கு வரதுனால எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ஆட்களெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக பேசுகிறது சேதுக்கு ரொம்பவே பிடிக்காம அங்கே சண்டை போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேதுமே சண்டை போட்டுட்டு வீட்டுக்கு வரவும் அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா ராஜாவும் பார்த்துட்டு, ஏன்டா சேது இது மாதிரி குடிச்சிக்கிட்டு உடம்பை கெடுத்துட்டு இருக்க, எவ்வளோ சொன்னாலையும் உனக்கு புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கையை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த அப்பத்தாவும் மோகனாவும் பார்த்தீங்கன்னா இங்கே சாவித்திரிக்கிட்டையும் தாமரைக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே நீ சேதுக்கிட்ட நீ போய் என்னென்ன ஏற்றி விட்டாலுமே அது நடக்காது, நீங்கள் என்னென்ன பிளான் போடுறீங்களோ போட்டுட்ருங்க, ஒரு நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே போவீங்க, அப்போ வந்து என்கிட்ட வந்து நிற்பீங்கள்ல, அப்போ என்னோடய அருமை தெரியும், நான் இப்போ சொல்கிறது உனக்கு கேட்காது அப்படின்னு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா தாமரை ஒரு மாதிரியாக பார்த்தீங்கன்னா பாட்டியவே எதிர்த்து பேசுகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அப்பத்தாவுக்கு ரொம்பவே கோவம் வந்து தாமரையை அடிச்சிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே சாபத்திரியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருந்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா மோகனமும் இதுக்கு மேலே நீ ஒரு பேச்சு பேசுனா கூட இந்த வீட்டிலே இருக்க முடியாத மாதிரி பண்ணி விட்ருவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.